நண்பர்களுக்கு வணக்கம். இது பிரேக்கிங் நியூஸ் தமிழ். தமிழகத்தில் யார் யாருக்கெல்லாம் முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் வழங்கப்படும் அப்படின்னு தமிழக அரசானது தற்போது ஒரு அரசாணையை வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ இதை பற்றி தான் நம்ம நியூஸில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. தமிழகத்தில் முதல் தலைமுறை பட்டதாரிகளை ஊக்குவிக்கும் வகையில் தமிழக அரசின் சார்பில் பல்வேறு சலுகைகள் வழங்கப்பட்டு வருது. வேலைவாய்ப்பு அலுவலகங்கள் மூலமாக நிரப்பப்படும் அரசு பணியிடங்களுக்கு முதல் தலைமுறை பட்டதாரிகளுக்கு முன்னுரிமை வழங்கப்பட்டும் வருகிறது. அதில் சில வழிகாட்டு நெறிமுறைகளையும் அனைத்து மாவட்ட ஆட்சியர்களுக்கும் வருவாய் மற்றும் பேரிடர் மேலாண்மை ஆணையரகம் சார்பில் சுற்றறிக்கையானது அனுப்பப்பட்டுள்ளது. அதாவது, ஒரு குடும்பத்தில் உள்ள இரண்டாவது பிள்ளை முதலாவதாக பட்டப்படிப்பை முடித்திருந்தால் அந்த நபருக்கு முதல் தலைமுறை பட்டதாரி சான்றிதழ் வழங்கப்படும். வேலைவாய்ப்பிலும் முன்னுரிமை வழங்க வேண்டும் என அறிவிக்கை வெளியாகி உள்ளது. அதே போல இருவரும் ஒரே ஆண்டில் பட்டப்படிப்பை முடித்தால் பட்டப்படிப்பு முடித்த மாதத்தின் அடிப்படையில் வேலைவாய்ப்பில் முன்னுரிமை வழங்க வேண்டும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அடுத்ததாக, முதலாவது நபர் முதல் தலைமுறை பட்டதாரி சான்று பெற்று வேலைவாய்ப்பினை பெறுவதற்கு முன்பாகவே இறந்துவிட்டால் இரண்டாவது நபருக்கு வாய்ப்பு வழங்கப்படும் எனவும் சுற்றறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பல்கலைக்கழக மானியக் குழுவால் அங்கீகரிக்கப்பட்ட பல்கலைக்கழகங்களில் வழங்கப்படும் பட்டங்கள் மட்டுமே எடுத்துக்கொள்ளப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இந்த மாதிரியான செய்திகளை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் நம்ம பிரேக்கிங் நியூஸ் தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.